நடிகர் ராஜ்கிரண் எனக்கு வாய்ப்பு தரல, நான் தான் அவருக்கு 2 முறை வாய்ப்பு கொடுத்தேன். இந்த மாதிரியா நடிகர் ராமராஜன் பார்த்தீங்கன்னா ஓப்பனாக ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அது குறித்தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். நடிகர் ராமராஜன் பார்த்தீங்கன்னா ராஜ்கிரண் உடனான கருத்து மோதல் குறித்து இப்போ ரீசெண்டாக பேட்டி ஒன்றில் பேசியிருக்கிறாரு. பல வருடங்களாகவே இவங்க 2 பேருக்குமே பிரச்சனை இருந்த நிலையில ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி ராமராஜனை இப்போ டீட்டெயிலாக நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அது குறித்தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். நடிகர் ராமராஜனுக்கு கண்டிப்பாக அறிமுகமே தேவையில்லை. 80s and 90s கதாநாயகர்களில் ஒருத்தராக இடம் பிடித்த ராமராஜன் மற்ற நடிகர்களை போல விதவிதமான கெட்டப்ஸ்களை நடிக்கலை அப்படின்னாலுமே அரை ட்ரௌசரும் கலர் சட்டையும் போட்டுக்கிட்டு மக்கள் மத்தியில் தனக்கான ஒரு இடத்த உருவாக்கி வச்சிருந்தாரு. ஆனால் சில வருடங்களுக்கு முன்னாடி அவருக்கு ஏற்பட்ட விபத்து காரணமாக சில வருடங்களாகவே சினிமாவை விட்டு விலகியிருந்த நிலையில் இப்போது சாமானியன் அப்படிங்கிற திரைப்படத்தில் நடிச்சிருக்கிற நிலையில் அந்த திரைப்படமுமே திரையரங்குகளில் வெளியாகி இருக்குது. ராமராஜன் தொடர்ச்சியாக பல யூடியூப் சேனல்களில் பேட்டியும் கொடுத்துட்டு வராரு. அதில் ராஜ்கிரணோட ராமராஜனுக்கு எதனால் பிரச்சனை ஏற்பட்டுச்சு, 2 பேருக்கும் இடையில என்ன கருத்து வேறுபாடு அப்படிங்கிறத பற்றி பேசியிருக்கிறாரு. அதில் ராமராஜன் பேசும்போது, ராஜ்கிரண் என்னை வச்சு படம் தயாரித்து எனக்கு வாய்ப்பு கொடுக்கல, நான் தான் அவருக்கு கால் ஷீட் கொடுத்து படம் தயாரிக்க சொன்னேன். அப்போதான் எனக்கு திருமணமும் ஆகியிருந்துச்சு. அந்த நேரத்தில் தயாரிப்பாளர் TK Bose தயாரிப்பில் என்னை விட்டு போகாத அப்படிங்கிற திரைப்படத்தில் நடித்து முடிச்சிருந்தேன். TK போஸும் ராஜ்கிரனும் நண்பர்கள். இந்த நிலையில தான் TK Bose ஒரு முறை ராஜ்கிரனை என்னோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருந்தார். அப்போ அவர் ராஜ்கிரண் சில படங்களுக்காக கடன் வாங்கி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறதாகவும் நீ ஒரு படம் பண்ணிக்கொடு அப்படிங்கிற மாதிரியா என்கிட்ட கேட்டுக்கிட்டாரு. நானும் சரி அப்படிங்கிற மாதிரியா சொன்னேன். அதுக்காக ராஜ்கிரண் கிட்ட அட்வான்ஸ் வாங்கிக்கிட்டு ராசாவே உன்னை நம்பி அப்படிங்கிற படத்தில் நடிச்சு கொடுத்தேன். அந்த படத்தில் சரிதா எனக்கு அண்ணியாவும் ராதாரவி என்னோட அண்ணனாவும் நடிச்சிருப்பாரு. அந்த திரைப்படத்தில் கதைப்படி ராதாரவி மிலிட்ரியில் இருக்கும்போது சரிதா பிரெக்னெண்ட்டாக மாறுவாங்க. அப்போது ராதாரவி என்னை சந்தேகப்பட்டு அடிச்சிடுவார். அண்ணன் என்னை அடிச்சிட்டாரே அப்படிங்கிற மாதிரியா நான் மனசுடைஞ்சு அழுவேன். அப்போது இளையராஜா அந்த தருணத்துக்கு பாட்டு ஒன்று இசையமைச்சிருந்தார். அந்த பாடல் சீதைக்கு ஒரு ராவணன் தீக்குளிக்க தேதி வச்சான் அப்படிங்கிற மாதிரியா ஒரு பாட்டு வரும். அந்த பாடலை ராஜ்கிரண் பாட ஆசைப்படுறதா என்கிட்ட TK Bose சொன்னார். அதுக்கு எனக்கு உடன்பாடு கிடையாது. ஆனாலும் சரி அவர் ஆசைப்படுறாரு அப்படிங்கிற மாதிரியா பாட்டு பாடிட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரியா நான் விட்டு கொடுத்துட்டேன். அந்த படம் சிறுமலையில் முடிஞ்சுது. ராஜ்கிரண் என்கிட்ட வந்து கை கொடுத்தாரு. நானும் கை கொடுத்து நல்லா இருங்க அப்படிங்கிற மாதிரியா சொன்னேன். அப்போ அவர் அடுத்ததா சி ராசச் தான் டைரக்ட் பண்ணுறாரு படத்தை, படத்தோட பெயர் என்ன பெத்த ராசா அப்படிங்கிற மாதிரியா சொன்னார். அந்த பேரை சொன்ன உடனேயே நான் அப்படியே ஷாக் ஆகி நின்னேன். Because அந்த படத்துக்கு மியூசிக் டைரக்டர் யார் அப்படிங்கிற மாதிரியா கேட்டேன். அவர் இளையராஜா அப்படிங்கிற மாதிரியா சொன்னார். அந்த படத்துக்கு நான் உடனே ஓகே சொல்லிட்டேன். பூஜை ஆரம்பிச்சது, பத்திரிக்கை எல்லாமே அடிச்சிட்டாங்க. பத்திரிக்கையை பார்த்தபோது தான் எனக்கு அதிர்ச்சியாக இருந்துச்சு. காரணம் அதில் 2 கதாநாயகிகள் இருந்தாங்க. நான் உடனே சிராஜ் கிட்ட கதையை வந்து வீட்டில் சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டேன்.
அவர் வீட்டுக்கு வந்து என்கிட்ட கதை சொன்னார். அப்போ கதையில் ஒரு பெண்ணை நீங்கள் காதலிச்சு இன்னொரு பெண்ணோட கல்யாணம் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரியா சொன்னார். இதை கேட்டு எனக்கு கோவம் வந்துருச்சு. வாழ்க்கையில் ஒரு பெண்ணை காதலிச்சு அவளையே திருமணம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறவன் தான் நான். படத்தில் மட்டும் அப்படி எப்படி நடிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியா சொல்லி ஒரு கதாநாயகியை தூக்கிடுங்க அப்படிங்கிற மாதிரியா சொன்னேன். அதை தொடர்ந்து ஒரு கதாநாயகியை நீக்கிட்டு படத்தை ஆரம்பித்தாங்க. அந்த படமும் நல்லா போச்சு. அதை தொடர்ந்து மறுபடியும் பெத்தவ மனசு அப்படிங்கிற படத்தில் நானும் ராஜ்கிரனும் இணைந்தோம். அந்த படத்தில் தன்னோட பெயரை டைரக்டராக போட்டுக்க ராஜ்கிரண் கேட்டார். முதல்ல தயங்கினேன், அதுக்கப்புறமா அதுக்கும் சரி சொல்லிட்டேன். அதில் துணை இயக்குனராக KS Ravikumar வேலை பார்த்தாரு. இதுக்கு இடையில KS ரவிக்குமாருக்கு வேற படம் இயக்குற வாய்ப்பு கிடச்சிதான் அவர் போயிட்ட நிலையில் சில பிரச்சனைகள் காரணமாக அந்த படம் நின்று போயிடுச்சு. அதுக்கப்புறமா எனக்கு சில படங்கள் ட்ராப் ஆச்சு. இதை தொடர்ந்து ராஜ்கிரண் ஆரம்பித்த அந்த படத்துக்கு கஸ்தூரி ராஜா டைரக்டர் அப்படிங்கிற மாதிரியா சொல்லி ராஜா அண்ணனை இசையமைக்க சொல்ல, அதுக்கு அவர் முதல்ல படத்தை எடுத்துகிட்டு வாங்க, அதுக்கப்புறமா இசையமைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டாரு. அதை தொடர்ந்து படத்தை எடுத்துகிட்டு அண்ணன்கிட்ட போட்டு காமிச்சா அவருக்கு படம் பிடிச்சிருச்சு. ஆனால் அந்த படத்தை ராஜ்கிரண் ரிலீஸ் பண்ணலை. காரணம், நான் மறுபடியும் திரைத்துறையில் மேலே வந்துடுவேன் அப்படிங்கிற மாதிரியா வேணும்னே அதை ரிலீஸ் பண்ணாமல் வச்சுட்டாரு. இதுதான் நடந்துச்சு. அதனால் ராஜ்கிரண் எனக்கு படம் கொடுக்கல. நான் தான் அவருக்கு ஒரு படத்துக்கு 2 படம் பண்ணி கொடுத்தேன். ஆனால் அவர் சில இடங்கள்ல எனக்கு படம் கொடுத்ததா சொல்லியிருக்கிறாரு. இந்த மாதிரியா Ramarajan பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களை ஓப்பனாக நம்ம கூட ஷேர். ஸோ ஏன் இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.